ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நான் இப்போது சுதந்திர தினம் வரப்போதில் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு, அதுக்கு எங்கள் ஸ்கூலுக்கு நான் எங்கள் ஸ்கூல்கிட்ட ஒரு ஸ்பீச், எங்கள் ஸ்கூலில் காம்படிஷன் நடக்குது. அந்த காம்படிஷனில் சொல்ல போகிற ஸ்பீச்சை நான் உங்ககிட்ட இப்போ சொல்லி காமிக்கிறேன், ஷேர் பண்ணுறேன். My name is Dhanushree. நான் பேச வந்த தலைப்பு சுதந்திர தினம். இந்தியா ஆகஸ்ட் பதினைந்து தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை அடைந்து தனி விடுதலை நாடானது. இந்தியாவின் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் இந்திய கிழக்கிந்திய கம்பெனி மூலம் தங்கள் சாம்ராஜ்யத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டு கட்டமைத்தார். இந்த நிலையில் இந்த நிலையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இருந்து சுதந்திர போர் இந்திய சுதந்திர போர் வெடித்தது. இந்த நிலையில் ஆங்கிலேயரிடம் இருந்து சுதந்திரம் வேண்டும் என்று சிப்பாய்கள் புரட்சி மூலமாக உதயமானது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், மகாத்மா காந்தி, ராணி லட்சுமி பாய் ராணி லட்சுமி பாய், சரோஜினி நாயுடு, சந்திரசேகர் ஆசாத் உள்ளிட்ட எண்ணற்ற தலைவர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டனர். நம் சுதந்திர காற்றை சுவாசிக்க முதல் காரணம் தேசிய தலைவர்களும் போராட்ட வீரர்களும். நம் நம் அவர்களை நினைவு கூற அவர்களை நினைவு கூறப்பட்டு மரியாதை செலுத்துபவர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சுதந்திர தினம் தேசத்தை நேசிக்கும் ஒவ்வொருவரும் உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் இந்திய பிரதமர் டெல்லியில் செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி தேசிய கொடியை ஏற்றி மக்களிடம் உரையாடுவார். இவ்விழாவில் முப்பட முப்படை முப்படை அணிவகுப்பு முப்படை அணிவகுப்பு முப்படை அணிவகுப்பு நாட்டியம், நடனம் என வண்ணமயமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒவ்வொரு மாநில தலைநகரத்தில் மாநில மாநில முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி அந்நாட்டு மக்களிடம் உரையாடுவார். இந்த நாள் இந்த நாள் அரசு விடுமுறையாக ஆகும். நன்றி. இந்த ஸ்பீச் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.